என்னை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா?
அப்படி கேட்டா இந்த தீவோட ராஜகுமாரி, அரக்கியலோட சின்ன பீவி.
அப்புறம்
வேற என்ன, ஏதோ ஒரு தீவுல இருக்கிற பையனோட கல்யாணம் ஆக போகுது. எப்படியும் படிப்பு முடிஞ்சோடனே கல்யாணம் தான். இதைத்தான் நம்ம எல்லா படத்துலயும் பார்த்துட்டு இருக்கோமே. வேற ஏதாவது புதுசா இருந்தா சொல்லுங்க.
கண்ட உடனே காதல் வர்றது சினிமால தானே நடக்கும்.
சேச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. சில சமயம் வாழ்க்கையில அப்படியும் நடக்கும். நடந்தா நல்லா இருக்கும், அப்படிதானே?
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட மெயின்லேண்ட்ல படிக்கிறாங்க. அவங்க எப்பவுமே சொல்லுவாங்க, அங்க இருக்கிற பாய்ஸுக்கெல்லாம் பொண்ணுங்களை பார்த்த உடனே உடனே love வந்துரும்னு. அப்படிதானே? அது ஒரு வியாதி மாதிரி தானே? அதுக்காக தான் என்னோட பாட்டி என்னை படிக்க வைக்க அந்த ஊருக்கு அனுப்பல. நான் இது வரைக்கும் உங்க ஊரை பார்த்ததே கிடையாது. சில நேரங்கள்ல அந்த இடத்த பார்க்கணும்னு தவிக்கிற ஒரு பொண்ணு நானா தான் இருப்பேன். நான் அடம் பிடிக்கும் போதெல்லாம் என் பாட்டி என்கிட்ட இந்த இடத்துல உனக்கு என்ன குறைன்னு கேட்பாங்க. அதுக்கு நான் என்ன சொல்வேனா, இங்க மால் இருக்கா, மல்டிப்ளெக்ஸ் இருக்கா, மெட்ரோ இருக்கான்னு கேட்பேன். இதுக்கு பாட்டி எப்பவுமே ஒரு பதில் வச்சிருப்பாங்க. இங்க ரொம்ப தங்கமான மனுஷங்க இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க இருக்க மாட்டாங்களாம். அது உண்மைதானே அஜ்மல்?
இப்போ எதுக்காக நீ அதெல்லாம் என்கிட்ட சொல்ற?
என் பாட்டியோட அப்பா உருவாக்குனதுதான் அதோ தெரியுதே அந்த மஞ்சு. முன்னாடி பெரிய தாத்தா கோழிக்கோட்டுக்கு வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தப்போ மஞ்சுங்கிற இந்த போட்ல ஒரு பாட்டு பாடுற ஆளையும் கூட்டிட்டு வந்தாரு. அந்த பாடக மேலையும் அவர் பாடின பாட்டு மேலையும் என் பாட்டிக்கு காதல் வந்துருச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த மஞ்சுல ஏறி கோழிக்கோட்டுக்கு போன அந்த பாட்டுக்காரங்க அவங்க திரும்ப வரவே இல்லை. பாட்டி காத்திருந்ததே வீணா போயிடுச்சு. நிக்கா பண்ணாமலே எங்க அம்மாவை பெத்துக்கிட்டாங்க. என் பாட்டி எங்க அம்மாவை தனி ஆளா வளர்த்தாங்க, படிக்க வச்சாங்க. அப்புறம் மெடிசன் படிக்கிறதுக்காக அம்மா மங்களாபுரத்துக்கு போனாங்க. எம்பிபிஎஸ்ஸையும் ஹவுஸ் சர்ஜனையும் முடிச்சுட்டு எங்க அம்மா கப்பல்ல திரும்ப கவரட்டிக்கு வந்து இறங்கினப்போ அவங்க கையில ஒரு குட்டி குழந்தை. அது நான் தான். என்னோட வாப்பாவை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. வாப்பா இல்லை, என்னோட அப்பா ஹிந்து கேஸ்ட சேர்ந்த ஒரு ஆளு. யாருக்கும் தெரியாம அம்மா காதலிச்சு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் கூட என் பாட்டி அதை பெருசா எடுத்துக்கவே இல்லை.
என்னையும் கூட்டிட்டு தீவுக்கு வந்த முதல் பயணத்துல எங்க அப்பா கப்பல்ல நிக்கும்போது கால் தடுக்கி நடுக்கடல்ல விழுந்துட்டாரு. எங்க குடும்பத்துல பிறந்த எல்லா பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரி சாபம் இருக்குன்னு சொல்றாங்க. கரையில இருந்து வர எந்த ஆம்பளையும் உயிரோட இருக்க மாட்டாங்களாம். அதுக்கப்புறம் என்னோட பாட்டி ஒரு சபதம் எடுத்தாங்க. இனிமே அப்படி யாரையும் காட்டவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பெய்ப்பூர்ல இருந்து ஒரு ஆள் வந்திருக்காங்க காதலோட. முன்னாடி ஏதோ சினிமால பார்த்த கதை மாதிரி இருக்கு. என்ன விட்டுடு. அப்புறம் என் பெரிய தாத்தா உருவாக்குன அந்த போட்டை நீங்க சரி பண்ணிட்டு உங்க ஊருக்கு நீங்க திரும்ப போனீங்கன்னா நல்ல அழகான கோழிக்கோட்டை பொண்ணை பார்த்து நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம். எடுத்த போட்டோ எல்லாத்தையும் டெலிட் பண்ணிடு.
ஒரு நிமிஷம் நில்லு. அது சினிமால இந்த மாதிரி டயலாக் சொல்லிட்டு போறது சூர்யாவும் விக்ரமும் தான். இதுவே ஹீரோயின் யாராவது இந்த மாதிரி டயலாக் பேசியிருந்தா சூர்யாவும் விக்ரமும் வேற மாதிரி டயலாக் பேசி மடக்கிருப்பாங்க, தெரியும்ல? நீ வேணா இந்த தீவோட ராஜகுமாரியா இருக்கலாம், அரக்கியல் சின்ன பிபியா கூட இருக்கலாம். இதெல்லாம் பார்த்து உன் மேல எனக்கு காதல் வரல. உன்னை பார்த்த அந்த நிமிஷமே என்னையே நான் மறந்துட்டேன். உன்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணை காதலிக்க என்ன மாதிரி ஒரு அழகான பையன் வரதானே செய்வான்.